என்ன தகவல் அது?
கேட்டு அதிர்ச்சி அடைய வேண்டாம். ஏனென்றா என்ன தெரியுமா சொல்ல போறேன், எங்களுக்கோ பத்தாண்டுகளாக திருமணமாகி குழந்தை இல்லை.
ஆமா, உண்மைதான்.
குழந்தையா இல்லையா? குழந்தையா இல்லையா?
டேய் உனக்கு தெரியாதடா பாவி.
பாத்துக்கினே இருக்கிறான், சந்தேகப்பட்டு கேட்கறான் பாரு.
டேய் டேய்
கம்யூனிட்டி கம்யூனிட்டி
பார்த்து தானே
குழந்தை
ஆச்சரியமா பாக்குறேன்.
குழந்தை என்கிட்ட சொல்லக்கூடாது.
டேய்
உன்னை வெளிநாடு போய்க்குதுடா.
நான் என்ன ஏற்பாடு பண்ணிருப்பேன்.
டேய் நீ எப்படி பண்ணிருப்ப?
டேய் டேய் டேய்
Best baby
test பேபியா? டேய் அதுக்கு கூட என்னோட டிஎன்ஏ தேவை. வாங்க தளபதியாரே.
அண்ணா,
ஆகையால என்ன செய்கிறேன் என்றால் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைத்தாள்.
உங்களுக்கு மறுபடமா?
எனக்கு மறுமணம்
அடடடடடா, மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம் அண்ணா, எனக்கு மிக்க சந்தோஷம்.
எனக்கு விருப்பமே இல்லை என்று சாற்றை கொண்டு வேட்டையாடிய பிறகோ என் மீது ஆணை, நீங்கள் மறுமணம் செய்து கொள்ளதான் வேண்டும். எப்பேற்பட்ட பெண்ணை திருமணம் செய்து வைக்க போகிறால் என் ஆறு சகோதரி ஏழு அரசியை திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
மகாராணி அம்மாவே சொல்லிட்டாங்களா?
எனக்கு விருப்பம் இல்லை. என்ன என்னதான் இருந்தாலும் மன்னன் எவ்வளவு
பாதுகாப்பு பக்கத்துல இருக்க.
லோடு பஸ்ஸா?
தளபதியாரே, மன்னன் எவ்வளியோ மக்கள் வழி என்று பின்பற்றி வாழக்கூடியவர்கள்.
ஆமா.
நானே இருமணம் செய்து கொண்டால் என்னை பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் எல்லாம் இது போன்ற தவறுகளை செய்து விடுவார்கள் என்று எனக்கு மனக்கவலையாக இருந்தது.
அப்படியா?
ரெண்டு பொண்டாட்டியா கட்டிக்க போறா,
டேய் டேய்
டேய் டேய்
ரெண்டு பொண்டாட்டியா?
உனக்கு என்னடா, உனக்கு என்னடா போறாம கவர் நாட்டு, உனக்கு என்னடா போறாம?
டேய், அவர் யாரு? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டிற்கே மன்னராக மன்னர் அவர்.
அடடே, அப்ப மண்ணா ரெண்டு பாட்டு கட்டிக்கலாம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு என்னடா? ஆ கட்டிக்கலாம்.
ஏய் ஐயாவுக்கு சொத்துக்குது, சுகங்குது, எல்லாம் இருக்குதுடா. பயந்து இல்லடா ஐயாவுக்கு.
மண் சார், ஒரு நாட்டுக்கு மண்ணு ரெண்டு பாட்டு கட்டிக்கிறாரு. கேவலம் வேலைக்கார போய் நீ ரெண்டு பாட்டு கட்டி வச்சிருக்க. நியாயமா
உனக்கு ஏன்டா ஒன்னிட்டு வந்துடுற வாடா.
பேசாந்த இடத்துல கட்டலாம் பாரு.
இல்ல இல்ல அரியாத்து ஒன்னிட்டு வந்துடுற வாடா.
தளபதியாரே, சரி, அவள் என்னதான் ஒருத்தரும் சத்தியவாக்கு பெற்றுக்கொண்டு கலிங்க நாடு சென்று விட்டாள்.
ஆவா.
அவள் விருப்பத்தோடு ஒரு வேளை வந்தால், அவள் விருப்பத்தோடு ஒரு வேளை வந்தால் உங்கள் தலைமையில்தான் எங்களுக்கு திருமண விழா ஏற்பாடு செய்யணும்.
சைலண்ட் சைலண்ட்.
அடடடடடடா, என்னுடைய தலைமை என்னது?
ஆமா ஆமா, ஐயா தலைமால தான் கல்யாணம் நடக்கும்.
ஏய் தலைமைடா தலைமை.
தலைமால ஐயா தலைமாலன்னு சொன்னாரு.
ஏய், தலைமையில்.
தலைமையில்
தலைமையில்
உங்கள் தலைமையில் தான் திருமண விழா சிறப்பாக நடக்க வேண்டும். அதுவும் சம்மதத்தோடு வந்தால்தான், இல்லை என்றால் அவரவர்
அப்படியா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
பணியை அவரவர் பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியா?
பேசாதீங்கம்மா.
ஆகையால் நான் சென்று வருகிறேன். அதற்கு ஏற்பாடுகளை செய்து சிறப்பு நடக்கட்டும்.
சிறப்பா முடிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
தளபதியாரே, அது மட்டும் இல்லாம நகரோடு செல்லும் போது பள்ளி மாணவருக்கு என்ன குறை ஏதாவது தீர்த்துட்டு வாங்க.
கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
Silent silent silent.
சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
ஏன் அடிக்கிற?
ஏய், ஏண்டா ஒண்ணுத்துக்கே வை இல்லையா அவனுக்கு?
போய்
ஆ
இப்ப ரெண்டு அவனுக்கு.
உனக்கா போறாம போய்
ஏடா டேய், அதுக்கே லோடு கொடுக்க முடியல, இன்னொன்னுத்துக்கு கல்யாணம் பண்ணி போறானாவா?
பாத்தியா, நம்ம தான் பக்கத்துல இருக்கிறோமா?
எஜமா உங்க வாயால சொல்றீங்க, உங்க வாயால சொல்றீங்க.
ஏடா ஏய்,
பாலாஜியில ஒரு தங்கச்சிக்குது, அரக்கோணத்துல ஒரு தங்கச்சிக்குது, பானவத்துல ஒரு தங்கச்சி.
எங்கடா பாக்குது? டேய், எங்கடா ஆகுது?
ஒரே ஒரு ஒரே ஒரு பொண்டாட்டி தாடா. டேய், அப்படி இருக்கும்போது அன்று என்ன சொன்னான்?
என்ன சொன்னான்?
முப்பெரு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னதற்கு என்ன சொன்னா?
ஏய் திட்டிட்டான்.
டேய், உன் வேலை பாரு, காலாளிட வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாய் நீ அப்படி சொன்னான் அவன்.
நாயின்னு சொல்லிட்டான் உன்னை. நீ நாயா நீயா?
யார் நாய்?
ஏன் வேறு பிடிச்ச நாயா சோறு பிடிச்ச நாயாடா?
ரெண்டு கலப்பு.
ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி.
அவன் தானே சொன்னான்.
டேய், விடலாமா?
ஏய் விடக்கூடாது.
விடவே கூடாது.
ஆமா, குழிய தோண்டி.
கூட இருந்தே குழி பறிக்கிற. ஏய், அப்படி இருக்கும்போது ராமாயணத்துல மகாபாரதத்துல இந்த நாட்டுல சனியே ஏ சனி சக்கடை அப்புறம்
ஏய் கூனி சகுனி இவன் தான்டா சனி. நீ சனி இல்ல, சனிய சக்கடை. ஐயா யாரு?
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 பட்டாசு பாலு.
ஏ
சாபாஸ்.
ஐயா வாயில வாயப்பையன் தோல்லு.
வாயில. டேய், அப்படி இருக்கும்போது அவனை விடவே மாட்டேன்.
ஏய் விடாதே.
கூட இருந்த குழி பறிக்கிற போக போக நான் யாருன்னு காட்டுறேன்.
ஆமா காட்டி
டேய், வரண்டா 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 வரண்டா.
என்ன பாட்டு?
அறிவு அந்த செய்தி எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமாங்க.
அந்த மங்கை கலச்சி நான் பார்க்க வேண்டும்.
எதுமா உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன
அம்மா நேற்று எனக்கு போன் பண்ணிட்டாங்க.
எப்படி இங்கேயா நம் நாட்டுக்கா?
நான் வரேன்டா நாட்டுக்கு. அப்பா அப்பா அப்பா
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அப்பா வணங்குங்க அப்பா, வணங்குங்க.
பாப்பா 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 இப்பதான் சொன்னான்.
பாதம் பணிந்தே மலர் பாதம் பணிந்தே,
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன், பாதம் பணிந்தேன்,
பாதம் பணிந்தே மலர் பாதம் பணிந்தே, மல்லிகை முல்லை மலரடி கொய்து
பணிந்தேன். மல்லிகை முல்லை மலரது பாதம் பணிந்தேன்,
வாழ்க.
உங்க பொண்ணுங்களா?
மலர் பாதம் பணிந்தேன்.
ஏய் தலா ஒரே வெட்டு நாலு துண்டு தீட்டுறாராம் கத்திய.
ஊட்டி வளர்த்த மாதையின் தந்தையே பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா என்னுடைய மகள்
எழுந்திரமா எழுந்திரு. கள்ளி, நீ நல்ல முறையில் இருந்தால் அதுவே எனக்கு போதும் அம்மா.
நல்லா இருக்கிறியாமா?
அதுவே
வீட்டுக்கு நல்லா இருக்கிறாரா?
நலமாக இருக்கு,
பாத்தியா?
எப்படி அம்மா உன்னை அன்போடு வைத்திருக்கிறான் அவன் கிழவன்
அன்போடு நலமாக வைத்திருக்கிறார் அப்பா.
சார். அதுவே
லவ் பண்ணதே இல்லை உன்னை.
ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு அவ யார்?
போயிடுவேன்.
அவ மரியாதவா?
சந்தோஷமா இருக்கிறாங்களா?
எப்பதான் கேட்கணும், இதுதான் கேட்கணும்.
வாசி
கார் ரெண்டு போட்டு வச்சுக்கிறேன்.
அவன் கரெக்டாக தான் கேட்டான்.
நீங்களே கேளுங்கப்பா.
போல் இருந்தால் அவருக்கு போல் இருந்தால் அவருக்கு என்ன நடந்திடுமோ?
ஆ
இந்த கரிக்கு எல்லாமா மதித்தார்.
வா.
மறுபடியும் சொல்லாதே.
அன்பை சுமந்து சுமந்து
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். பேசாதீங்கம்மா, பேசாத.
அல்லும் பகலும் இணைந்து இன்பம் சுமக்க வைத்த
சுமக்க தந்தையே
எங்க எங்க
என்ன தவிக்க விடலாமா?
என்னே தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க
தெரியுமா என் கணவருக்கு மறுமணம்
அப்பா?
அன்பை சுமந்து சுமந்து
சொல்வதை கேளுப்பா.
சொல்லலாமா இந்த இந்த வார்த்தையை?
அல்லும் பகலும் இணைந்து இன்பம் சுமக்க வைத்த தந்தையே என்ன தவிக்க விடலாமா?
சொல்லலாமா? சொல்லலாமா இந்த வார்த்தையை?
என்ன தவிக்க விடலாமா?
சொல்லலாமா?
வான்மழையே நீ நனைந்தால் வானிலவும் கலந்திடுமா? வான்மழையே நீ நனைந்தால் வானிலவும் கலந்திடுமா? நீ இருந்தால் நிலவொளிதான் சுகம் பெறுமா? மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
வாழும் வாழும்
அந்தரத்தில் ஆடவே ஆலமரம் சாய்ந்தது.
அஜய்
தவிக்க வைத்த தந்தையே என்னே தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க விடலாம்? அப்பா,
ஏய், இதுவரைக்கும் இவ்வளவு வயதாகி என் குழந்தை நான் அடிக்கவே இல்லை. இன்று அடித்ததே எனக்கு பெருத்த வேதனையாகி போகிறது.
தந்தையே
கண்ணே, என்னம்மா இது?
நீ அழைச்ச சந்தனமே வாசனைதான்.
நல்லா கட்டி தீட்டு ஒரே வெட்டு.
வாசனையா
அமைதி அமைதி
பாசபுரா வீட்டிலே
ஓ வந்தவங்க
அப்பா
என்ன
தந்தையே
பூத்து கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது. பூத்து கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது. சேலை போட்ட தாவடி சேலையாகி போனது, சேலை இருந்த இதுவரை வேலையாகி போனது. கொக்கு ஒன்று கொக்கி போடுது. பாவாடை கையிலே பார்த்தேன் மச்சான், ஆகாயும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சான்.
பாவாடை கையிலே பார்த்தேன் மட்டும் ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ
பாவாடை கையிலே பார்த்தேன் மச்சான், ஆகாயும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சான். அச்சு வெள்ள தோழுது ஆள போடுது, கொஞ்ச நேரம் பாருடா ஜோடி சேர்ந்தது. என்ன போட்டு வச்சு பார்த்து என்ன பார்த்து மாம பேரு
மாமன் பேசி பேசி கட்டி வேப்ப மூச்சி இருக்குது.
கேட்டு நேத்து பூத்தது பூத்தது யாரே பார்த்தது சேலை போட்ட தாவணி சேலையாகி போனது சேலையிட்ட இருவரை வேலையாகி போனது தொட்டு ஒண்ணு தொட்டு போடுது. ஏண்டா அறிவே வடக்கு ஏ பையா
காத்து பட்டு செங்கல் பட்டு மாலு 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 சுரங்கலிக்க மாலு அம்மா வாயில வாழை பையன் தோல்
ஐயோ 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 என்ன தோலு வாழ்ப்பு தோல் யாருக்கு யாரு பேசுறாங்க?
வாழை பையன் தோல். நீங்க குற்றம் பிடிக்கிறீங்க.
என்னடா சொல்லுடா.
ஏம்மா பஸ் விட்டு இறங்கி நேரா கடைக்கு போய் நாலு பழத்தை வாங்கி தோலை சாப்பிட்டு பழத்தை கீழே போட்டு அங்கிருந்து ஓட்டமா ஓடி ஓடி வர்றமா.
ஆ ஆமா ஆ ஆமாடா. என்ன சொல்ல சொல்லு.
ஏம்மா தோல்ல தான் வைத்தியம் ஓ இருக்குதான்
அப்படியா? போயிட்டா நீடா சீ நான் எங்க டேய் ஓட்டுப்பல்ல இவடைக்கு என்ன தோல்படி காணவில்லை இங்கு?
பள்ளி திரும்பலமா. ஏம்மா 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 வைக்கிறமா வணக்கத்தை வைக்கிறமான்னு.
ஏத்த வைக்கிறாங்க? என்னத்த வைக்கிறாங்க?
வணக்கம் வணக்கமா.
நொறுக்கி விட மாட்டாங்க.
இப்ப யார கேட்ட?
டேய் எங்கடா தோல்படி காணவில்லை இங்கு?
ஓ
இங்க ஒரு இருக்கிறாங்க.
ஹாய் பேனுங்களா?
ஆமாட்டா.
ஹாய் பேனுங்க எந்த காலத்துக்கு போய் நெல் போறோம்.
டேய் சீ ஏண்டா அவன் எங்க இருந்தாலும் அவளை எடுத்துட்டு வாங்க சீக்கிரங்க.
சரி நீ போமா. நீ
உன் மாமாக்கு என்ன?
ஏண்டா அக்கா எப்ப வந்து வந்திருக்காளே, அவ நல்லா பாத்துக்கலான்னு பார்த்தா என் மாமனை நான் திருமணம் பண்ணிக்குமாடா?
ஆ ரெண்டாம் தரமா ரெண்டா ஐயோ வெடியால் வெடி வந்து போச்சு.
டேய் அடுத்து போடா.
ரெண்டாம் தரமா கட்டி சொல்றாங்க.
ஆமாடா.
என்னம்மா நீ பேசுற, என்ன பேசுற? இப்ப ரெண்டாம் தரமா வீட்டுக்காரங்க இந்த கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். உன் கூட சண்டைக்கு வருவான், சகாதார சண்டை போடுவான். வேணாம் வேணாம்,
நானும் அக்கா தங்கிட்ட நான் எப்படி சண்டை போடுவேன்?
சண்டை போட வேண்டியதான்.
சண்டைலாம் போட மாட்டேன்டா.
ஒரே பெட்டியில் பத்துப்பீங்க மூணு பேரும்.
டேய் நான் என்ன பேசுறேன் அக்கா?
ஆ
நான் ஒழுங்கு மாதிரியா சொல்றேன், நல்ல முறையா சொல்றேன். நீ அரவணை சொல்லுங்க. வந்தவன் பத்தி போயிட்டே இருக்க நீங்க.
நான் சொல்வதை கேளுடி.
ஏண்டா இவளை சொல்லி பத்தி திருந்த மாட்டாவ?
பாத்தியா?
இவளை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சதா இப்படி சொல்லுவாங்க.
ஆ ஆ
விட மாட்டேன். முத்தால் பத்தி நடந்து வந்தா உலக பத்தி அப்படி சொல்ல வழக்கு கையில கூடு உனக்கு, அப்படி சொல்ல வழக்கு கையில கூடு உனக்கு. கண்டக்காரி பெரிய கண்டக்காரி, கண்டக்காரி பெரிய கண்டக்காரி, வாடி வாயாடி. என் வாசல் போடுங்க. நான் இப்ப சொல்றேன், நீ வந்து பார்த்து போயிட்டு கவனிப்பு.
ஐயா போய்
தங்கா, அன்பான உறவு
உறவு இது ஆகாத வரவு ஏன் இந்த பிரிவு?
ஏன் அது இறைவனின் முடிவு, அது இறைவனின் முடிவு.
அன்பான உறவு.
தங்கா, பாம்புக்கு பால் கொடுத்தா பாசத்தையே மறுத்திடுமா தங்கா?
பாம்புக்கு பால் கொடுத்தால் பாசத்தையே மறந்திடுமா?
பாம்புக்கு பால் கொடுத்தால் பாசத்தையே மறைத்திடுமா?
தேனுக்கு உணவளி
தேவைக்கு உணவளித்தால் தேவியே
அழுதிடுமா?
தங்கா.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு, இறைவனின் அன்பான உறவு. பயிருக்கு மருந்து உண்டு, பால் போல மென்மை உண்டு. பயிருக்கு பால் போல மென்மை உண்டு.
மேலக்காரன் மேலக்காரன்
பாலெல்லாம் பருக வைத்தால் போதுமா? இந்த பாழான உடல் மறந்து போகுமா?
தங்கா, அக்கா சொல்வதை கேளுடி.
இந்த பாழான உடல் மறந்து போகுமா? அன்பான உறவு ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு.
தங்கா, நான் சொல்வதை கேளுடி.
அன்பான உறவு.
தங்கா,
அக்கா
அவள் தங்க இளவரசி விருப்பத்தோடு கேட்டு வர போயிருக்கா.
போய்க்கிறாங்க.
ஆனா இன்னமும் வரவில்ல. ஒருவேளை எனக்கு சாதகமா தான் இருக்கும்.
அதே
எப்படின்னா ஏழரசி யாரு? இந்த காலத்து பெண்ணு. எப்படியும் என்ன திருமணம் செஞ்சுக்க மறுப்பா. ஏன்னா மாமாவுக்கு வயதா இருக்கும், நான் எப்படி திருமணம் செஞ்சுக்க முடியும் என்று அவ சத்தியமா ஒத்த கால நின்று இருப்பா.
நீ செஞ்சுக்கல, நான் செஞ்சுக்கிறேன்.
யாரிய?
உங்க மச்சாத்தியா
ஏழரசிய நீ அது இளவரச குடும்பம், நீ காவல்காரன், எப்படி அவங்களுக்கு தக்கும்?
தரமாட்டியா?
சரி போ, இருந்தாலும் பரவாயில்ல. என் மங்கையர்கரசி வருகின்ற வழிமுறை வைத்து பாக்குறேன். எங்கதான் சண்டை தெரியல.
அத்தான், அத்தான்,
சரி
அத்தான்.
எஜமா வெற்றி வெற்றி வெற்றி.
வச்சுக்கினே படம் இல்ல. ரெண்டாவது
ஆனா இதுக்கு பெரிய அம்மா ரொம்ப தங்கமானவங்க.
அப்படியா?
நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நாங்க எதுக்குறோம் பக்கத்துல, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ எதுக்கு நீங்க பாத்துறீங்க?
ஆமா
கல்யாணம் பண்ணி விட்டா
பாதுகாப்புங்க,
இரு இரு இரு.
நான் என்ன வாய்ப்பு வந்தேன்?
இல்லடா நீ என்ன டேய்
அவன் என்ன சொல்றான்? நாங்க பாதுகாப்பு இருக்கிறோம்.
பாதுகாப்பு.
பலே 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 பலே.
நீ நீ வெளி வேலை பாத்துக்க, நாங்க ரொம்ப வீட்டு வேலை பாத்துக்கிறோம்.
சாபார் சார். டேய் டேய், அதாவது அரண்மனை வேலை நீங்க பாத்துக்கிறீங்க, நான் நாட்டு மக்கள் பணியை சிறப்பா பார்க்கணும்.
ம், ஆமா ஆமா, ரூம்ல பாத்துக்கிறோம் நாங்க.
சரி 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 சரிம்மா, இவங்க சொன்னதாக இருந்தாலும் அப்படிங்கிறப்பா
அத்தான்
உண்மையை உங்ககிட்ட கேட்கிறேன், சத்தியமா உன் தங்கை என்ன சொன்னா அங்க என்ன நடந்தது?
அத்தான், என்னுடைய தங்கையிடம் எடுத்துரைத்தேன் எல்லா விஷயத்தையும். அதற்காக திருமணத்தை செய்து கொள்கிறேன் என்று கூறினார். நீங்க நம்ப மாட்டீங்க தெரிஞ்சுதான் என்னுடைய தங்கையை கூட அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன்.
கையாடுவே இட்டாந்துக்கிறோம்.
அப்படியா
ஆமா,
அங்க சூப்பரா இருக்குது குழந்தை, சூப்பரா இருக்குது.
அப்படியா? சரி சரி, அப்ப சத்தியம் தங்க போன சத்தியம்
சத்தியமா என்னுடைய தங்கை பின்னிருந்து வந்து கொண்டிருக்கிறார்.
நான் இப்ப நான்
அப்படியா?
ஆமா.
போய் சொல்லுவேன் எஜமா.
சரி, இருந்தாலும் எனக்கு உன் மீது ஐம்பது சதவீதம் நம்பிக்கைய, அவள் விருப்பம் என்னவென்று நான் அவளை சந்தித்து கேட்க வேண்டும்.
அப்படியா?
சரி, நீங்க பணியம்மா பணிமா மன்றத்தில் இருங்க, நான் கூட்டி அனுப்புறோம்.
சரி, நான் இங்க
பாமா போலாம்.
என்ன அறிவு? டேய் வாடுங்க.
ஓ ஏமா ஏமா இதை வந்துட்டுமா
ஏண்டா எங்க மாமா எங்க இருக்க தெரியல எனக்குங்க.
ஓ
தெரியல, என் பின்னாடியே வா காட்டுறேன்.
எங்க இருக்காரு எங்க மாமா? அப்படியா?
மாமா வாசல்ல காத்துக்கிறாரு அப்படியே நாய் மாதிரி ஒரு பாவத்து.
வா வா, என் பின்னாடியே வாமா, என் பின்னாடியே வா.
அப்படியா?
பாருங்க மாமா.
மாமா மாமா
மாமா மாமா,
யாரு மாமா?
எஜமா இளவரசி அம்மா
மாமா
யார் இந்த பொண்ணு?
இவங்க அவங்க தான் சின்னவங்க.
மாமா, நான் தான்
பச்சத்தியா?
சின்ன அவங்க வச்சாச்சு.
ஏழு மாமா, நான் தான் மாமா.
நீயா?
ஐயா புது மாடு பயப்படுது, கொஞ்சம்
இப்பதான்
ஐயோ ஐயோ பயமா இருக்குடா எனக்கு.
பதமா இருங்க.
இல்லடா.
இப்பதான் கல்யாணமா வேணாம்னு சொல்லியிருந்தா பார்த்தா.
அடோ.
வண்டி வண்டிக்கு லைசன்ஸ் போட்டுக்கு அப்புறம் தான் வண்டி ஓட்டணும்.
எஜமா எஜமா, இப்ப நான் என்ன சொன்னேன்?
இல்லடா
குழந்தை அறியாத்து பயப்படுது, கொஞ்சம் பொறுமையா பொறுமையா பேசுங்க.
எப்படியா போய் நாய்
டேய் என்னோட கை கட்டுறது எங்க மாமா.
ஏம்மா பயப்படாதம்மா, பயப்படாதம்மா.
எல்லாமே விளாடுறோம் அப்படியே.
இல்லடா இல்ல, சின்ன வயசுல அவ செட்டி போட்டுக்கிட்டு மூக்கு போட்டுக்கிட்டா, இப்ப சேலை கட்டி அழகா வந்திருக்கலாம், பார்த்த உடனே சந்தோஷமா இருக்குது.
அவரு குழந்தை மாதிரி.
அடே
இல்ல இருந்தாலும் எனக்கு விருப்பமான்ற கேட்கணும்ல.
கேளு கேளு.
ஏன்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்தலே மெய் மெய்.
ஏய் ஆமா
சபாஷ்,
உண்மை.
ஆகையால நான் சென்று
கரெக்டா பேசுறீங்க.
ஏய்
இவளுக்கு சத்தியமாக என்னை திருமணம் செய்வதற்கு விருப்பம் இருக்கான்னு கேட்கிறேன்.
கேளு கேளு.
சரியா?
நாங்க இருக்கட்டுமா போட்டுமா?
ஐயோ, நீங்க இருக்க கூடாது. டேய், இங்க இருக்க கூடாதா?
இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஆமா, இருக்க கூடாது.
ஏ நம்மளுக்கு நான் மீன் குழம்பு நம்மளுக்கு ஏன்டா போட
மீன் குழம்பு ஊத்துனாங்க நாங்க. ஆமா ஐயா,
டேய், இந்த பக்கம் வரவே கூடாது.
சத்தியமா வரமாட்டோம்.
போங்க, போறேங்க.
பாயிண்ட் துண்ணு வேண்டாம் அடி.
கம்ப்ளீட். நான் என்ன சொல்றேன், அவ்வளவு ஆத்திரம் இவளுக்கு இவளுக்கு துரோகம் செஞ்சாங்கல்ல, இளவரசிக்கு துரோகம் செஞ்சாங்க.
ஏய் நாலு முட்டை துண்ணியாடா, நாலு முட்டை துண்ணியாடா பாய்.
அப்படி இருக்கும்போது ஏண்டா நம்ம அவங்களுக்கு யாரு பக்க துணையா இருக்கணும்ல, அனாதையா விட்டு போயிட்டாராடா அவன்.
ஏய் ஆமா.
கம்ப்ளீட் அவளை பார்த்த உடனே அனாதையா விட்டு போயிட்டான்.
ஏய்
அப்படி இருக்கும்போது அவன் கருவறையை அறுக்க வேண்டும், அதுதான் நம்முடைய திட்டம்.
ஏய்
ஆமாங்க, நீங்க சொல்ற அனைத்து வேலையுமே நான் செய்து முடிப்பீங்க.
அப்படி இருக்கும்போது
எனக்கு நீங்க பக்கத்துல இருந்தா மட்டும் போதும், என் அக்காவை நான் விடவே மாட்டேன். அந்த கருவறையே அழிக்க விட மாட்டேங்கிறானுங்க.
நாங்க நாங்க பாத்துக்கிறோம்.
திட்டத்தை சொல்ற காதை கூட,
அப்படிங்க
இதுதான் திட்டம்.
ஏய் இது இது வேணாம், இது வேணாம்,
சரிங்க
ஏய் அது வேறடா.
இது வேணாடா.
டேய்
நான் சொல்லிட்டு செய்டா.
இளவரசி, இதுதான் திட்டம்.
சொல்லுங்க.
அப்படி இருக்கும் போது இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், அதுதான் நம்முடைய சாமர்த்தியம்.
அப்படியா? ஆ அப்படிங்க. ஆமாங்க, அவளை வாழ விட மாட்டேன்.
அப்படி இருக்கும்போது
இந்த பாருங்க, ஒரு பிள்ளை நடந்தால் வீடு நிற்க முடியும், அவளை வச்சுக்கலாம் முடியுங்க. எவ்வளவு இருக்கு சொல்லுங்க, அந்த அர்த்தம் பாருங்க. எவ்வளவு கூட கலக்கிற மட்டும் சொல்லுங்க, நான் கலந்து விடுறேங்க.
அப்படியா? அது மட்டும் இல்ல, உன்னை தேடி நாடி உன்னுடைய கணவர் வந்து கொண்டே இருக்கிறாரு.
ஆமாங்க. ஆ ஆ அப்படியா?
அப்படியா? அப்படி இருக்கும்போது அவரை பாரு, அப்புறம் நான் சந்திக்கிறேன்.
சரிங்க, பார்த்து வரங்க, போய் வாங்க நீங்க.
பாத்துங்களா? வர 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 வர.